இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டே சமையல் வத்தக்குழம்பு தாங்க. காப்பு கட்டி விரதத்தில் இருக்கிறதுனால சரி ஓகே வத்தக்குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பத்து பல் பூண்டு, பச்சை மிளகாய், இந்த சைடு புளி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டி காஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்பளத்தை தாங்க பொரிச்சு எடுக்க போகிறோம். இதுதான் மிடில் கிளாஸ் லைஃப் அப்படின்னு சொல்கிறது. அதாவது குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயிலேயே அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கிருவோங்க. கொஞ்சம் எண்ணெய் செலவு மிச்சமாகும் இல்லையா, அதுக்காக தான். இது அப்பளம் பொரித்து தனியாக கவர் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் சுண்ட வத்தலை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறோம் நம்மங்க. வத்த குழம்புக்கு டேஸ்ட்டே வந்து இந்த வத்தல் தான். அதை மொதவே பொரிச்சு எடுத்துடணும். அப்புறம் கடுகு வெந்தயம் எப்பயும் போல் போட்டு தாளிச்சுட்டு தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணுங்க. எனக்கு என்ன தான் செஞ்சாலும் இந்த குழம்பு டேஸ்ட்டு படலைன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, நல்லா தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. புளித்தண்ணி கரைச்சி ஊற்றி ஃபைனலாக மசாலா பொடி போட்டுறணும். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே பார்த்துக்கோங்க, நாட்டு சர்க்கரையும் நல்லெண்ணெயும் தாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.